ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருப்பரங்குன்றத்தில் கிரிவல பாதையில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம், தயிர் சாதம் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் சி செந்தில்குமார், குமரன் டிராவல்ஸ் குடும்பத்தினர், ஆர் சரவணகுமார் குடும்பத்தினர்கள், வடிவேல் வாட்டர் சப்ளை குடும்பத்தினர்கள், சிவமைந்தன் குடும்பத்தினர்கள், கணேசன் குடும்பத்தினர்கள் சார்பாக வழங்கப்பட்டது. மற்றும் நண்பர்கள், தொண்டர்கள், தொண்டு செய்தவர்கள், அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு. நன்றி, வணக்கம்.